உங்களைத்தான் கவிழ்த்தி விடுவேன் அப்படி கவனிங்க தான் நம்ம திராவிட மாடல் அதுல டூ பாயிண்ட் ஓவர் தான் ஐயா இதுவோ ஓஹோன்னு இருக்கு இதுக்கு மேல டூ பாயிண்ட் ஓவர் ஐயா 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 விட்டுருங்க ஐயா ஐயா முடியறது ஐயா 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 சாமி இந்த பாஸ்போர்ட்டையும் தரமாட்டேங்கிறாங்க இல்ல ராவடரா வேற ஒரு கார்டு ஓடி போகலாம் இதுல வரையும் நம்மளும் கோபுரவாயிரம் இல்லை நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேசுறேன் அதுவே பண்ணிருந்தியா இது ரொம்ப நல்லா பண்ணிடுங்க ஐயா நீங்க சாரையங்குடி சேத்தவங்களுக்கு எல்லாம் பத்து லட்சம் கொடுக்குறீங்க சூப்பர்யா சூப்பர்யா இனிமே முத்தம் கொடுத்து பேச நல்லா இருக்கு மேடா நம்ம கிட்ட நம்மகிட்ட குத்துப்பாட்டு மேல ஆட்ட போட்டுருக்கலாம் அதுவும் இல்லை வெறும் கொள்கை பாட்டா இருக்கு எவ்வளோ ரைமிங்காக போடுங்க விடியட்டும் முடியட்டும் விடியட்டும் முடியட்டும் நான் படம் இப்ப அஞ்சு வருஷம் கழிச்சு அதே இதை நம்ம பாட வேண்டி இருக்கு முடியட்டும் விடியட்டும் முடியட்டும் விடியட்டும் நம்ம சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம் இப்ப அந்த பாட்டை நம்ம தான் பாடுறோம் இங்க வர்றா அவங்கள வர்றா சிறுநீரக திருட்டு என்று சொல்லாதீர்கள் முறைகேடு ஒரு பாய்த்தக்கார பைய கூட்டத்துக்கிட்ட சிக்கி தம்பிடா நாங்க இதுல வர்ற வழியில எல்லாம் பலநூறு கோடி செலவழிச்சு பதாக என்ன தெரியுமா தமிழ்நாட்டை நான் ஒருபோதும் தலை குடிய விட எங்கிட்டு தலை இருந்தா தானே குனியிருக்கேன் இனிமையா ஐயா நாங்க குனிய போறோம் ஐயா ஐயா இனிமையா ஐயா டாஸ்மார்க்ல குடிச்சு நடந்து வரும்போது எங்க அப்பா வேட்டி வந்தா சட்டி வந்தா தெரியாம விழுந்து கிடக்குறான்ல அன்னைக்கே அவன் தலை தொங்கி போச்சு எங்க அனிமறது எங்க அனிமறது வைத்தியக்காரா என் தம்பிக்கு தான் யார் யாரோ தப்பு தப்பா பக்கத்துல இருந்து எழுதி கொடுக்குறாங்கன்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கே பக்கத்துல இருந்து தப்பு தப்பா எழுதி கொடுக்குறாங்க ஐயா நீங்களால ஆள மாத்துங்க இது என்ன இது ஒரு நாட்டை ஆளுகிற முதிர்ந்த தலைவருடைய கருத்து அது தம்பிச்சுக்கிறான் சாத்தியம் இல்லாத நம்ம பேச தயாரா இல்லை நம்ம பிராக்டிக்கலா வந்துருவோம் என்ன பிராக்டிக்கல் டேய் ஏன்டா இப்படி இப்படி பைத்தியமா பைத்த மாத்திரி அலைவிய பிராக்டிக்கலாக பேசுவோங்கிறதே பார்த்து படிக்க வேண்டியது இருக்குது